அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சிக்கன் குஃப்தா கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஃப்தா பால் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் 250 கிராம்ஸ் அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கிறேன். போன்லெஸ் சிக்கனுங்க. சிக்கனை வந்து நல்லா கீமா டைப்பில் வந்து நல்லா கட் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு முழு பீஸாக கிடச்சா கூட பிளெண்டரில் போட்டுட்டு ஒரு பல்ஸ் மூடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா துண்டு துண்டாக உங்களுக்கு நல்லா சிக்கன் வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அதே போல் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல மிளகுத்தூளுக்கு பதிலாக மிளகாய் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1லேருந்து 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சாப் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நல்லா சிக்கனில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கையை வச்சு கலந்து எடுத்துக்க போகிறோம். அதே போல் இந்த இடத்துல உங்களுக்கு வேணும்னா நல்லா பொடியாக சாப் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புதினா, நம்மளோட விருப்பம்தான். நமக்கு என்ன ஃப்ளேவர் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். எல்லாம் ஒன்றோட ஒன்று வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் பொட்டுக்கடலை மாவு இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு கூட இல்லை அப்படின்னா இதில் ஒரு முட்டையை உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் பிரெட் ஸ்க்ராம்ஸு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உருண்டை பிடிக்க சூப்பராக வரும். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தடில் வேணுமோ அந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக எல்லாமே செட் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு இது ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கையை வந்து லைட்டாக ஆயிலில் க்ரீஸ் பண்ணிடலாம். க்ரீஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் எடுத்து நல்லா ஒரு ரவுண்டு ஷேப்பில் வந்து நம்மளோட பால்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே போல் நான் எல்லா குஃப்தா பால்ஸையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இதுவே நீங்கள் கட்லட் டைப்பில் செய்யணும் அப்படின்னா நான் முன்ன சொன்ன மாதிரியே வெங்காயம், க்ரீன் சில்லி, மிளகாய் தூள், கரம் மசாலா, புதினா, அப்புறம் முட்டை, தென் வந்து பிரெட் ஸ்க்ரம்ஸ் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ளாட்டாக தட்டிட்டு கூட நம்ம ஃப்ரை பண்ணி கட்லட் டைப்பில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது நம்மளோட பால்ஸை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து கடாயில் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுமே நம்மளோட குஃப்தா பால்ஸை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா டீப் ஃப்ரை வேணும் அப்படின்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டு அதில் நல்லா பால்ஸ் ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு சேர்த்துட்டு கூட நம்ம ஃபுல்லாக டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம குழம்புல தான் போட போகிறோம் இல்லையா, அதனால் நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்குமே வந்து நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதே போல் நம்ம எல்லா பால்ஸையுமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அவ்வளவுதான், நம்மளோட பால்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் பிளெண்டரில் அரைச்சிருக்கேன். ஸோ ஒரு ஆனியன் பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போது அந்த ஆனியன் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஆஸ் யூஷுவல் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்ததுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்குமே நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே நான் ஒரே ஒரு தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுமே 1/4 கப்புக்கும் குறைவாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு 4 to 5 minutes அளவுக்கு நம்ம அதை குக் பண்ணி எடுக்க போகிறோம். தக்காளியோட அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக. ஸோ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. லிட்டை எடுத்துட்டு இப்போ இதுக்கான மசாலாஸ் நம்ம சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலா தக்காளியோட நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது 1/4 கப் அளவுக்கு கரெக்டாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு இது லைட்டாக கொதிச்சு வரும்போது மறுபடியும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 7 minutes அளவுக்கு நம்ம இதை அப்படியே விட போகிறோம். ஸோ 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 பச்சை மிளகாவாக இது போல் வந்து கீரி சேர்த்துட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிரை சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சேர்த்துட்டு தயிரை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு மறுபடியும் நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வச்சு எடுக்கணும். 12 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட கிரேவியோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் குஃப்தா பால்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. குஃப்தா கறியை சேர்த்துட்டு ஃபைனலாக லிட்டை ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு க்ளோஸ் பண்ணி எடுத்தால் போதும். நம்மளோட சூப்பரான சிக்கன் குஃப்தா ரெடி. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தாங்க பண்ணணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.